உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
வேலூர் எம்பி கதிர் ஆனந்திற்கு சொந்தமான கல்லூரியில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நாற்பத்து நான்கு மணி நேரத்திற்கு பின் நிறைவு பெற்றது. காட்பாடி அருகே கிறிஸ்டியான்பேட்டையில் உள்ள திமுக எம்பி கதிர் ஆனந்திற்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த மூன்றாம் தேதி சோதனையை தொடங்கினர். மூன்று நாட்களாக நடைபெற்று வந்த சோதனை சுமார் நாற்பத்து நான்கு மணி நேரத்திற்கு பின் நிறைவு பெற்றது. எட்டு கார்களில் வந்திருந்த பதினைந்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை முடிந்த பின் நள்ளிரவு இரண்டு முப்பத்தைந்து மணியளவில் புறப்பட்டுச் சென்றனர். இச்சோதனையின் போது கல்லூரியின் அனைத்து சிசிடிவி கேமராக்களையும் அமலாக்கத்துறையினர் கட்டுப்பாட்டில் வைத்து கண்காணித்ததாகவும் கூறப்படுகிறது. சோதனையின் முடிவில் கணக்கில் வராத பணம், கல்லூரி வங்கி பரிவர்த்தனை தொடர்பான ஆவணங்கள், கணினியின் ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவற்றை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து எடுத்துச் சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படும் பணம் கல்லூரியில் இம்மாதம் ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் பொங்கல் போனஸ் வழங்க வைக்கப்பட்டிருந்த பணம் என்றும், மாணவர்கள் பல்வேறு வகையில் செலுத்திய கட்டணம் என்றும் கூறப்படுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.